ஆனால் இங்கே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று சொன்னால் இரண்டு விஷயங்களுக்காக. ஒன்று, சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு தனியாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை. இரண்டாவது, நீட் எதிர்ப்பு என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நாம் நடத்துகின்றோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தில் ஆணவ படுகொலைகளுக்கு தனியாக சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன் என்று சொன்னார். தோழர்களே, அவர் சொன்னதற்கு பிறகு 10க்கு மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கிறது. ஆணவ படுகொலைகள் என்று சொன்னால் இது ஒரு ஜாதி அடிப்படையில், அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் மற்ற தாழ்த்தப்பட்ட அல்லாத பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே நடப்பது ஆணவ படுகொலை அல்ல. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உள்ளேயே கூட ஆணவ படுகொலை நடக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒரே சாதி அல்ல, பல்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள். அதே போல தாழ்த்தப்பட்ட சாதிகளுக்கு உள்ளேயும் கூட இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. நான் ஒரு மூன்று விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பார்ந்த பெரியோர்களே, உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் ஒரு வாரத்திற்கு முன்பாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில ஒரு ஆணவ படுகொலை. முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை அங்கு இருக்கக்கூடிய பாண்டியன் என்று சொல்லக்கூடிய தம்பி காதலித்திருக்கிறார். அவர் ஆசாரி சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஒரு ஆசாரி சமுதாயத்தைச் சேர்ந்தவர் முக்குலத்தோர் பெண்ணை காதலித்து திருமணம் முடித்துக் கொண்டார். திருமணம் முடித்ததற்கு பிறகு அவர்கள் இரண்டு பேரும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த நிலைமையில அவருக்கு அவருடைய மனைவி கர்ப்பமாகிறார். அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய மனைவியை அவர் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடையில இறக்கிவிட்டு மோட்டார் சைக்கிளில் திரும்புகின்ற வழியில அந்த கடைக்கு முன்பாகவே மிக கொடூரமாக 4 பேர் கொண்ட கும்பல் அரிவாள் கத்தியோடு வந்து மிக கொடூரமாக படுகொலை செய்கிறார்கள். எங்கு நடக்கிறது? விருதுநகர் மாவட்டத்தில். யார் யாருக்கு நடக்கிறது? ஆசாரிக்கும் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் இடையே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குள்ளேயே இப்படிப்பட்ட படுகொலை நடக்கிறது. அதே போல இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண், இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு ஆண், தருமபுரி மாவட்டத்தில் இரண்டு பேரும் காதலிக்கிறார்கள். காதலிக்கின்ற நிலைமையில அவர்கள் திருமணம் முடிப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நிலைமையில், திருமணம் முடித்துக் கொண்ட நிலைமையில அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிடர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த பையனை மிக கொடூரமாக, மிக கொடூரமாக ஹெல்மெட் அணிந்து வந்து மோட்டார் சைக்கிள் வந்தவர்கள் கொலை செய்யும் பொழுது முகமுடியெல்லாம் கழட்டி விட்டு, கேமராவுக்கு தெரிகின்ற முறையிலே முகமுடியெல்லாம் கழட்டி விட்டு வெட்டி படுகொலை செய்கிறார்கள். இது யாராருக்கு? தாழ்த்தப்பட்டவருக்கும் இஸ்லாமியருக்கும் இடையே நடக்கிறது. இதே போன்ற ஒரு கொடூர கொடூர படுகொலை விருதுநகர் மாவட்டத்தில் கோவிலாங்குளம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே ஒரு அருந்ததியர் பையனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணும் இரண்டு பேரும் காதலிக்கிறார்கள். இந்த காதல் விவகாரம் வீட்டிற்கு தெரிந்த உடனேயே அந்த பெண் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். முடித்த உடனே இவன் கூப்பிட்டு ஓடிவிடுவான் என்கிற காரணத்தை முன்வைத்து அதற்குள்ளாக இவனை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று வஞ்சகமாக, நயவஞ்சகமாக அந்த பையன் டிரைவர் வேலை பார்க்கிறான். ஒரு ஆக்டிங் டிரைவர் வேலைக்கு ஆள் தேவை என்று சொல்லி அந்த பெண்ணோட தாய்மாமன் இந்த பையனை அழைத்துக் கொண்டு சென்று ஒரு தனியாக ஒரு காட்டில் வைத்து அவனை கட்டி வைத்து அடித்து உதைத்து, சக்கிலி பையன் உனக்கெல்லாம் எங்களுடைய பெண் தேவைப்படுகிறதா என்று ஆணுறுப்பை அறுத்து கையை காலை தலையை தனியாக தனித்தனியாக வெட்டி படுகொலை செய்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கொடூரமான படுகொலை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஆக ஆணவ படுகொலை என்பது தாழ்த்தப்பட்டவருக்கும் மற்றவருக்கும் தான் நடக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அது வெவ்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ளேயே கூட நடக்கலாம், மிக பிற்படுத்தப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கூட நடக்கலாம், அல்லது ஒரே சாதியில் கூட ஏழை பணக்காரன் என்கிற அடிப்படையில் ஒரு கூலிக்காரன் எப்படி என்னுடைய, நான் இவ்வளவு பெரிய வசதி வாய்ப்போடு இருக்கிறேன், என்னுடைய பிள்ளையை எப்படி நீங்கள் திருமணம் முடிக்கலாம் என்கிற ஏழை பணக்காரன் என்கிற அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இதுதான் ஆணவ படுகொலையுடைய அடிப்படையான விஷயம். ஆனால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் ஒரு ஆணவம், நீ எப்படி எங்களுடைய பெண்ணை திருமணம் செய்யலாம் என்கிற ஒரு ஆணவம். அந்த ஆணவம் மேலிருந்து பிராமணர்களிலிருந்து இருந்து கீழே அடித்தளத்தில் இருக்கின்ற பறையர் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு ஆணவம் இருக்கிறது என்று சொன்னால், இதை கடுமையாக எதிர்ப்பது மட்டுமல்ல, இதற்கான தீர்வு என்ன என்பதை பற்றி யோசித்துதான் தீர்வாக இதற்கென்று ஒரு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை நாம் முன்வைக்கிறோம். இது ஏதோ புதிதாக வைக்கின்ற கருத்து அல்ல. இதே போன்ற கருத்தை கடந்த 10, 13 ஆண்டுகளுக்கு முன்பாக காங்கிரஸ் மத்திய அரசு உடைய பொறுப்பில் இருந்த பொழுது இந்த பிரச்சனையை கொண்டு சென்று காங்கிரசுடைய ஆட்சியிலே ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்காகவே தனியாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அதற்கான மசோதாவும் நம்முடைய பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டதுதான் உண்மை. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடந்த உடனே பிஜேபி வந்த இத்தனை 10 ஆண்டு காலத்தில் அந்த மசோதாவை சட்டமாக இயற்றுவதற்கான எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. இங்காவது ஜாதி அடிப்படையிலே வட மாநிலங்களில் இதைவிட கொடூரமாக ஜாதி அடிப்படையில் மட்டுமல்ல, ஒரே ஜாதியாக கூட இருக்கலாம், ஆனால் அவருடைய குலம் வேறாக இருக்கும், கிளைகள் வேறாக இருக்கும். ஒரே கிளையில் எப்படி நீ திருமணம் முடிப்பாய், ஒரே குலத்தில் எப்படி திருமணம் முடிப்பாய் என்று வட மாநிலங்களிலே இன்றைக்கும் கொடூரமான கொலைகள் நடக்கிறது என்று சொன்னால் இதுதான் ஆணவம். இந்த ஆணவத்தை ஒடுக்குவதற்கு தனியாக சட்டம் வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் போகிற போக்கிலே இது ஏதோ ஒரு மேலோட்டமான ஒரு பார்வையில இந்த சட்டம் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் என்று சொன்னார். ஆதித்தமிழர் கட்சி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற ஒரு கட்சி. கூட்டணியில் இருக்கின்ற கட்சி என்கிற முறையிலே அவர்கள் நல்லது செய்யும் பொழுது நாங்கள் பாராட்டுவோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக கூட தமிழக முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து அருந்ததியர் இடஒதுக்கீடில் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற தீர்ப்பிற்காக, அந்த தீர்ப்பிற்காக ஒரு சிறப்பு வழக்கறிஞரை நியமித்து போராடியதற்காக தமிழக முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து நான் நன்றி தெரிவித்தேன். ஊடகங்களில் நன்றி தெரிவித்தது மட்டுமல்ல, தமிழக முதல்வர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்கிற அந்த கருத்தையும் நாங்கள் பதிவு செய்தோம். ஏனென்று சொன்னால் தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆதி திராவிடர்களுக்கான ஒரு நல ஆணையத்தை, எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு ஆணையத்தை அதாவது மத்திய அரசுல SC ST commission இருக்கிறது, மாநில அரசு SC ST commission என்று இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ராஜஸ்தான் மாநிலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு கமிஷனை அமைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்று சொல்லி அதற்காகவும் நன்றி தெரிவித்தோம். ஆக நல்லது செய்யும் பொழுது நன்றி சொல்வது தமிழ் மக்களுடைய கடமை. அது ஆதித்தமிழருடைய ரத்தத்திலே ஊறிப்போன கடமை. ஆகவே நல்லது செய்யும் பொழுது நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆனால் நீங்கள் சாதி ஆணவ படுகொலைகளை மேலோட்டமாக பிரச்சனையாக பார்த்து தேவையில்லை என்று நினைக்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது உள்ளபடியே மனம் வேதனை அளிக்கிறது. நீங்கள் சொன்னதற்கு பிறகு 10 படுகொலைகள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறதா இல்லையா? ஆக இந்த கொலைகளுக்கு தனியாக ஒரு சட்டம் இருக்கின்ற பொழுதுதான் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் இழப்பீடாக வாங்க முடியும். விருதுநகர் மாவட்டத்திலே ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும் அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த காதல் தம்பதிகள் காதல் ஏற்பட்டு அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த தோழன் அழகேந்திரன் படுகொலை செய்யப்படுகிறார் என்று சொன்னால் இதை எந்த சட்டத்திலே வழக்கு பதிவு செய்ய முடியும்? அவரும் தாழ்த்தப்பட்டவர், இவரும் தாழ்த்தப்பட்டவர். எங்கேயாவது வழக்கு தொடுக்க முடியுமா? ஒரு இழப்பீடு கிடைக்குமா? குறைந்தபட்ச இழப்பீடு கூட கிடைக்காது. அதே போலதான் ஆசாரி சமுதாயத்தைச் சேர்ந்தவர் முக்குலத்தோர் பெண்ணை திருமணம் செய்கிறார். இரண்டு பேருமே பிற்படுத்தப்பட்ட சாதிகள். அவர்களுக்கு என்ன பாதிக்கப்பட்ட அந்த பையனை இழந்து தவிக்கின்ற அந்த பெண்ணிற்கு யார் பாதுகாப்பு? ஒரு பெண் கணவர் இறந்து விட்டால் தன்னுடைய தந்தையார் வீட்டுக்கு தான் செல்வார். ஆனால் இந்த பெண்மணி தந்தையார் வீட்டாரிலேயே தன்னுடைய கணவனை பறிகொடுத்திருக்கிறாள். அவள் எங்கே போய் முறையிட முடியும்? யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறிகள். இதையெல்லாம் முதலமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், உடுமலைப்பேட்டை சங்கர், உடுமலை சங்கருடைய படுகொலை பட்டப்பகலிலே உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையத்துக்கு முன்பாகவே கொலை செய்யப்பட்டாரே சங்கர், இன்றைக்கும் அவருடைய துணைவியார் கௌசல்யா போராடி கொண்டிருக்கிறாரே. அந்த கௌசல்யாவுடைய போராட்டம் சாதாரணமானதா? அவருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஒரு விஷுவலாக ஒரு கேமராவில் பதிவு செய்யப்பட்டதால் தமிழ்நாடு முழுவதும் அதற்கான ஒரு மிகப்பெரிய கண்டனங்களும் மிகப்பெரிய எழுச்சிகளும் நடைபெற்றது. ஆனால் இந்த 3 படுகொலைகளுமே கேமராவில் பதிவு செய்யப்படவில்லை. தன்னந்தனியாக காட்டில் சென்று ஆண் உறுப்பை அறுத்து கொலை செய்கிறான்.
அதனால்தான் இப்படி வெளிச்சத்துக்கே வராத எத்தனையோ படுகொலைகள் இருக்கிறது. ஆகவே சாதி ஆணவ படுகொலையை தடுப்பது, அதற்காக ஒரு தனி சட்டம் இயற்றுவது என்பதுதான் தீர்வு. மாநில அரசு மட்டுமல்ல, ஒன்றிய அரசும் மத்திய அரசும் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்த அந்த மசோதாவை தூசு தட்டி எடுத்து நீங்கள் மீண்டும் ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, பெரியோர்களே, தமிழக அரசு, காவல்துறையே, இது மட்டுமல்ல, உங்கள் மாவட்டத்தில், இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இலச்சிபாளையம் பகுதியில் அங்கே ஒரு அருந்ததியர் பெண்ணை கொடூரமாக தாக்கி, அவர்களை மிக கொடூரமாக தாக்கி, கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் கொடூரமாக தாக்கி இருக்கிறார்கள் காவல்துறை. பாதிக்கப்பட்ட பெண் மீது எங்கேயாவது நடக்குமா? அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா பாதிக்கப்பட்ட பெண் மேலேயே வழக்கு போட்டிருக்காங்க. கனகவல்லி கனகவல்லி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி மீது எங்களுடைய இலச்சிபாளையம் ஒன்றியத்துடைய செயலாளருடைய மனைவி, அவர் மேலேயே, பாதிக்கப்பட்டவர் மேலேயே வழக்கு போட்டிருக்கிறீங்க. காக்கி சட்டை அணிந்த காவல்துறைக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாம காக்கி சட்டை போட்டிருக்கோம், நாம என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவாங்க என்று மட்டும் நினைக்க வேண்டாம். காக்கி சட்டையை விட வலிமையான நீலச்சட்டை எங்களிடம் இருக்கிறது. நீலச்சட்டை ராணுவம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படைபலம் எங்களிடம் இருக்கிறது. அதை மறந்துவிட வேண்டாம். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் நடக்க முடியும். அம்பேத்கர் எந்த சட்டத்தை எழுதினாரோ அதன் அடிப்படையில் தான் நீங்க உங்களுடைய தோல்ல வந்து ஸ்டார் வைக்கிறீங்களே, இந்த ஸ்டார் கூட எப்படி இருக்கணும், அது ஏன் அந்த ஸ்டார் வைக்கிறாங்க என்பதை சட்டத்திலே பதிவு செய்தது யார் தெரியுமா? காக்கி சட்டைக்கு கூட தெரியாது. நான் சொல்லுகிறேன், நீங்க எப்படி ஸ்டார் அணியணும், உங்களுக்கான பதவி உயர்வு எப்படி கொடுக்கணும், உங்களுடைய கடமை என்ன என்று காக்கி சட்டைக்கு வலியுறுத்தியது, எழுதியது நீலச்சட்டை அணிந்த எங்கள் தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அப்படி எங்கள் தலைவர் எழுதிய சட்டத்தையே காலில் போட்டு மிதிப்பதற்கு காக்கி சட்டை இங்கே தயாராக இருக்கு என்று சொன்னால் இது யாருடைய ஆட்சி? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. உங்களை போன்ற சில கருப்பு ஆடுகள் இருப்பதால் தான் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படுகிறது. முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உளவுத்துறை சார்ந்த அதிகாரிகளை குறித்துக் கொள்ளுங்கள். இளச்சிபாளையத்தில் எங்கள் தோழியர் கனகவல்லி அவர்கள் மீது நடந்த தாக்குதலை, அவர் மீதே வழக்கு பதிந்த அந்த காவல் ஆய்வாளரை இந்த இடத்தில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இந்த ஆதித்தமிழர் கட்சி இன்றைக்கு ராசிபுரத்தில் முதன் முதலாக கூட்டத்தை நடத்துகிறோம். உங்களுக்கு தெரியாது, தமிழ்நாடு காவல்துறை உளவுத்துறை இன்னைக்கு கேட்டு பாருங்க, எத்தனை போலீஸ்காரன்ட்ட எவ்வளவு பெரிய சண்டையை போட்டு எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தி உங்களுடைய காக்கி சட்டை கலட்டி வைக்கக்கூடிய போராட்டத்தை எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கிறோம் என்று நீங்கள் தமிழக உளவுத்துறையிடம் கேட்டு பாருங்கள். ஆனால் இன்றைக்கு ஆதித்தமிழர் கட்சி உங்களுடைய இந்த ராசிபுரத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம். இதில் தீர்வு இல்லை என்று சொன்னால் இந்த மாவட்டத்தில் நடக்கின்ற போராட்டம் நாளை தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். கனகவல்லிக்கு நடந்த கொடுமை ஒரு தனி நபருக்கு ஏற்பட்டது அல்ல, ஒரு சமூகத்தினுடைய ஒரு தோழியர் கடைக்கோடி ஒரு கர்ப்பிணி பெண்ணிற்கு நடந்த ஒரு கொடுமை. இதை சாதாரணமாக விட்டு விடுவோம் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். அது மட்டுமல்ல, சேலத்தில் இப்பொழுது ஒரு கொலை நடந்திருக்கிறது. ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். பாலியல் பலாத்காரம் செய்ததை தன்னுடைய தகப்பனாரிடம் சொன்னால் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டி இருக்கிறார். கண்டித்த தகப்பனை அரிவாளால் வெட்டி கொலை செய்திருக்கிறார். காவல்துறை இன்றைக்கு என்ன சொல்கிறது? அவன் கொலை முயற்சி நடந்திருக்கிறது. ஆனால் காவல்துறை என்ன செய்கிறது? அவன் மனநோயாளி. குமாரமங்கல பகுதியில் நடந்த வன்கொடுமை, காவல்துறை என்ன சொல்கிறது? அவர் மனநோயாளி, அவருக்கு சரியான மனநிலை இல்லை. காக்கி சட்டை நண்பர்களை நான் கேட்கிறேன், மனநோயாளிக்கு ஒரு சிறுமின்னு கூட பார்க்காம அவளுடைய அந்த பெண் உறுப்பிலே அவன் கற்பழிப்பு செய்வதற்கு மட்டும் எப்படி இந்த மனநோயாளிக்கு தெரிகிறது? ஒரு மனநோயாளியா இருக்கிறவன் உடல் உறவு போது மட்டும் எப்படி அவனுக்கு மனநிலை இல்லாமல் இருக்கும்? அதுல மட்டும் கரெக்டா தெரியுது, மற்றது மட்டும் தெரியலன்னா எவ்வளவு பெரிய ஒரு கொலை முயற்சி நடத்திவிட்டு, நான் சொல்லுவது அவர் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல, பாதிக்கப்பட்ட பெண்மணி யாதவர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி. ஆதித்தமிழர் கட்சி குறிப்பிட்ட ஜாதிக்காக மட்டும் போராடும் என்று நினைக்க வேண்டாம். அனைத்து சாதியினர் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் பார்ப்பனர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பக்கம் நிற்போம். பிற்படுத்தப்பட்டவருக்கும் மிக பிற்படுத்தப்பட்டவருக்கும் பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் மிக பிற்படுத்தப்பட்டவர் சமுதாயத்தின் பக்கம் நிற்போம். மிக பிற்படுத்தப்பட்டவருக்கும் தாழ்த்தப்பட்டவருக்கும் பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர் பக்கம் நிற்போம். தாழ்த்தப்பட்டவர்களிலே பள்ளனுக்கும் பறையனுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் பறையர் பக்கம் தான் நிற்போம். பறையருக்கும் சக்கிலியருக்கும் பிரச்சனை என்று சொன்னால் சக்கிலியர் பக்கம் தான் இருப்போம். பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்று அவர்கள் பக்கம் தான் நிற்க முடியும். அந்த அடிப்படையில் தான், ஏன் என்று சொன்னால் அதுதான் நியாயம்.
அந்த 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 நியாயத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் சொல்லுகின்ற மனு தர்மத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மனு தர்மம் ஜாதியவாதி என்ன செய்தாலும் ஏற்றுக்கொள். ஒரு பார்ப்பனன் ஒரு கீழ் சாதி பெண்ணோடு உடலுறவு கொண்டால் அது அந்த பெண்ணுக்கு கௌரவம் என்று சொல்லுகிறது மனு தர்மம். ஏண்டா இப்படி எத்தனை காலம் தான் நீங்க புழுகிட்டு இருப்பீங்க? அப்படி ஜாதிவாதிகள் சொல்வார்கள், அதை ஏற்றுக்கொள் என்று மனு தர்மம் சொல்லும், சனாதனம் சொல்லும். ஆனால் எங்களுடைய அம்பேத்கரியம் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடம், எவன் என்று பார்க்காதே, நியாயம் எவனிடம் இருக்கிறதோ, எவன் பாதிக்கப்பட்டவனோ அவனுடைய பக்கம் நிற்க வேண்டும், அதுதான் சரி என்றுதான் பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாதவர் சமூகம் என்று சொன்னாலும் நாங்கள் அவர்கள் பக்கம்தான் இருப்போம். ஆக இப்படிப்பட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகளை இன்றைக்கு காவல்துறையுடைய தமிழக அரசுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். சாதி ஆணவ படுகொலைகளுக்கு உடனடியாக ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற இந்த கோரிக்கையை இந்த நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஜாதிய வன்கொடுமை, கனகவல்லிக்கு எதிரான அந்த வன்கொடுமையை கடுமையாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இதில் ஆதித்தமிழர் கட்சி எந்த இடத்திலும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். எந்த ஆட்சி என்று பார்க்க மாட்டோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக என்றைக்கும் நாங்கள் குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்கமாக, பேரியக்கமாக தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். கனகவல்லி பிரச்சனையில எஸ்ஐ பொன்குமார் என்று சொல்லக்கூடியவர், அந்த பொன்குமார் தான் இந்த பிரச்சனையுடைய அடிப்படை காரணமாக இருக்கிறார். அந்த அதிகாரி மீது உடனடியாக மாவட்ட எஸ்பி அவர்களே, உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன். பொன்குமார் அவர்களை நீங்கள் அழைத்து விசாரித்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இன்று நடக்கிறது ஒரு ஜனநாயகபூர்வமான போராட்டம். எங்களை நீங்கள் வேறு விதமான போராட்டத்திற்கு தயவு செய்து தள்ளிவிட வேண்டாம். நாங்கள் வேறு விதமான போராட்டத்தில் இறங்கினால் நாமக்கல் மாவட்டத்தில் அமைதி இருக்குமா என்று நாங்கள் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட கடுமையான போராட்டத்தை நடத்துவதற்கும் ஆதித்தமிழர் கட்சி தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த நாமக்கல் மாவட்டம் இங்கே குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு எதிரான பல வன்கொடுமைகள், ஜாதி ஆதிக்கத்தின் அடிப்படையில் இருக்கின்ற அதிகாரிகள், ஜாதி ஆதிக்கம் என்று சொன்னால் எல்லா சாதியிலும் நல்ல மனுஷன் இருக்கதான் செய்யறான், நல்லவர்கள் இருக்கிறார்கள். இதே கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்திலே நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ஈஸ்வரன் ஐயா அவர்கள் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை 6% உயர்த்த வேண்டும் என்று கூட கோரிக்கை வைத்தார்கள். இப்படி நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சாதி ஆணவ படுகொலை செய்கின்ற நபர்களும் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட ஜாதியை நாங்கள் எதிராக பார்க்கவில்லை, எந்த சாதி என்று பார்க்கவில்லை. அதே போல்தான் அந்த சமூகமும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் அவ்வளவு ஐக்கியமாக, அவ்வளவு அமைதியாக தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒரு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில சில பேர் நடத்துகின்ற இந்த வன்கொடுமைகளுக்கு ஜாதிய சாயம் பூசி அவர்களுக்கு ஆதரவாக எந்த அமைப்பும் நிற்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே பேசினாரு தம்பி ரகோத்தம பாண்டியன் அவர்கள், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் எங்களுடைய சகோதரராக இருக்கின்றவர். யாரு வந்தாலும் கூட நீ எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டா போறியா? இதுதான் இன்றைக்கு ஜாதிவாதியுடைய கேள்வி. ரகோத்தம பாண்டியன் எந்த சாதி என்று நாங்கள் பார்க்கவில்லை. அவர் எங்களுடைய சகோதரன், எங்களுடைய அம்பேத்கருடைய, அவரும் நானும் அம்பேத்கருடைய பிள்ளைகளாக இன்றைக்கு இருக்கிறோம். அதுதான் உண்மை. இங்கே விசிகாவுடைய பொறுப்பாளர் நீலவானத்து நிலவன் பேசுகிறாரே, அவர் எந்த சாதி என்று தெரியாது, நான் எந்த ஜாதி என்று தெரியாது. ஆனால் இரண்டு பேரும் ஒரு சேர நிற்கிறோம் என்று சொன்னால் கொள்கையின் அடிப்படையில், அம்பேத்கரும் பெரியாரும் கற்றுக் கொடுத்த கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் இருக்கிறோம். இப்படித்தான் எஸ்டிபிஐ கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே வித்த கொள்கையோடு தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம், வெற்றி பெற்றோம். இந்த அரசு எங்களுக்கான அரசு. இந்த அரசு ஸ்டாலின் அவருடைய அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசு. இந்த அரசுகளுடைய பெயருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துகின்ற வகையில் சில அதிகாரிகள் நடக்கிறார்கள். அதை காவல்துறை கண்காணிப்பாளருக்கு, தமிழக அரசுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். உண்மையாக இது நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் நாங்கள் கடுமையான போராட்டத்தை எடுப்பதற்கு வழிவகுக்க வேண்டாம். அடிப்படை வசதிகள் கூட இன்றைக்கும் பல கிராமங்களிலே இல்லாமல் இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு, இந்த பகுதி தாசில்தார் அவர்களுடைய கவனத்திற்கும் நான் கொண்டு வருகிறேன். குறிப்பாக கருப்பட்டிப்பாளையம் பகுதியிலே அருந்ததியர் மக்களுக்கு சாக்கடை தண்ணீர் வசதி கூட இல்லாமல் இருக்கிறது. ஏன் அது இல்லாம? அங்கேயும் ஜாதி வெறிதான். இவங்களுக்கெல்லாம் அது செஞ்சு கொடுக்கணுமா, இவங்களுக்கெல்லாம் அது தேவையா என்கிற ஜாதி வெறிதான் இப்படி பல கிராமங்களில் இருக்கிறது. இந்த கிராமங்களுடைய நிலைமையை நீங்கள் புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது ஆதித்தமிழர் கட்சி. இந்த ஆதித்தமிழர் கட்சியுடைய போராட்டத்தை நாங்கள் இனிமேலும் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் எடுப்பதற்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டாம். நீங்கள் இந்த போராட்டத்தை மதித்து காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் தடியோடு இப்படி ஒரு கொடூரமாக நடக்கின்ற கும்பலுக்கு ஆதரவாக தடிகளோடு வந்து எங்களுடைய பகுதியை அடித்து நொறுக்கிறார்கள், கனகவல்லியை அடித்து நொறுக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் தடியோடு வந்தால் நாங்கள் கொடியோடு வருவோம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் தடி எடுப்பீர்கள் என்பதற்காக நாங்கள் தடி எடுக்க மாட்டோம். நாங்கள் கொடி பிடிப்போம். நாங்கள் அரசியலாக இருக்கிறோம். அரசியலாக உங்களை சந்திப்போம். நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியலைத்தான் எங்களுக்கு அம்பேத்கரும் மார்க்சும் பெரியாரும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட்டம் என்பது, இன்று நடக்கின்ற இந்த போராட்டத்தை உடனடியாக காவல்துறை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு சாலையின் ஓரத்தில் அமைதியாக நடக்கின்ற போராட்டம் நாளை சாலையின் நடுவே ஒரு மிகப்பெரிய போராட்டமாக, ஜனநாயக போராட்டமாக நடப்பதற்கு நீங்களே வழிவகுக்க வேண்டாம்.